கேரளா போனாலோ மலேசியா சிங்கப்பூர்னு சொல்லி போனீங்கனாலோ அப்படி வெளிநாட்டுலாம் லாட்ரி டிக்கெட் இருக்கிற ஊருக்கெல்லாம் போகும்போது லாட்ரி டிக்கெட் வாங்கினா கண்டிப்பாக உங்களுக்கு விழுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? சரி, இப்போ என்னென்னா ஃபஸ்ட்டு ரூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா லக்னம் ராசி இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அப்போ உங்களுக்கு பன்னெண்டு ராசியில் உங்கள் லக்னம் என்னங்கிறது நல்லா தெரியும். அதே மாதிரி உங்கள் ராசி என்னன்னு தெரியும். அப்போ லக்னத்தோட அதிபதி யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க, ராசியோட அதிபதி யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. யாருக்காவது லக்னத்தோட அதிபதி ராசியோட அதிபதி தெரியல அப்படின்னா கூகுளில் போட்டிங்கனாலே பன்னெண்டு ராசிக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்துடும், கட்ட கட்டமாக வரும். மேசனா செவ்வாய், ரிஷபனா சுக்கிரன் அப்படின்னு சொல்லி வரும். சரிங்களா? அப்போ பன்னெண்டு ராசிக்கும் யார் ஓனர்னு தெரிஞ்சிருவீங்க. சரிங்களா? சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களோட ஜாதக கட்டம் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அப்போ லக்னம் லா அப்படின்னு போட்டிருக்கோம், லக்குன்னு போட்டிருக்கோம், லக்னம்னு போட்டிருக்கோம். ஒவ்வொரு சிலர் இடத்துல ஒரு சிலரோட இதில் ஒவ்வொரு மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன். சரிங்களா? சரி, அப்போ அந்த லக்னம் அப்படிங்கிறத என்னன்னு பாருங்க. அந்த லக்னத்தோட அதிபதி யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க, பேப்பரில் எழுதிக்கோங்க. அப்புறம் லான்னு போட்ட இடத்துல பென்சிலில் ஒன்றுன்னு போட்டுக்கோங்க. அதுலேருந்து அப்படியே கிளாக் வைஸில் வரணும். சரிங்களா? இப்போ பாருங்கள், உங்களுக்கு நீங்கள் உங்கள் வீடியோ இதுக்காக சொல்கிறேன். இப்போ இந்த இடத்துல வந்துங்க ஒரு மகரத்தில் வந்து லக்னம் இருக்குன்னு வச்சுங்களேன். மகரத்துக்கு அடுத்து கும்பம், கும்பத்துக்கு அடுத்து மீனம். அப்போ மகரங்கிறது ஒன்று, கும்பங்கிறது ரெண்டு, மீனங்கிறது மூணு, அப்படி நாலு அஞ்சு அப்படின்னு வரும்போது எட்டு அப்படின்னு வரும்போது சிம்மம் எட்டுன்னு வரும். சரிங்களா? சரி, இப்போ இந்த லக்னாதிபதி எட்டுல இருந்தாலும் இந்த எட்டாம் அதிபதி யாருங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த ராசியோட ஓனர் யாருன்னு தெரிஞ்சிச்சுனால எட்டாம் அதிபதியோட ஓனர் யாருங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? சரி, அப்படி தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த எட்டாம் அதிபதி தொடர்பும் லக்னாதிபதி தொடர்பும் ரெண்டு பேத்துக்கும் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். ஒன்று, லக்னாதிபதி எட்டுல இருந்தாலும், இல்லை எட்டாம் அதிபதி லக்னத்துல இருந்தாலும், இல்லை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேற எங்க இருந்தாலும். சரிங்களா? அப்ப ஒரு அமைப்பு. ஏன் பர்டிகுலரா இந்த எட்டாம் அதிபதி காரணம் வரும்ல? ஏன்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அந்த எட்டாம் இடத்துல தான் இருக்கு. அவமானம், அசிங்கம், மரணம், கண்டம் அங்கே தான் இருக்கு. அதுவும் அதே எட்டாம் இடத்துல தான் இருக்கு. சரிங்களா? அப்ப இந்த எட்டாம் இடத்துக்குள்ளதான் கெட்டதும் இருக்கு, நல்லதும் இருக்கு. இங்க பாருங்க, புதையல் ஒருத்தனுக்கு கிடைக்குது அப்படின்னா அந்த புதையல் யோகமும் அதே எட்டாம் இடத்துல தான் இருக்கு. சரிங்களா? சரி, அப்ப அந்த எட்டாம் இடத்து அதிபதியோட லக்னாதிபதி தொடர்பு பெற்றாலும் அதுக்கப்புறம் ராசியோட அதிபதி இருக்காரு பார்த்தீங்களா? இப்போ உதாரணத்துக்கு என்ன சொல்லலாம், தனுசு ராசின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அந்த தனுசு ராசிக்கு தனுசு ராசியிலிருந்து எட்டாம் அதிபதி வரக்கூடாது, லக்னத்தோட எட்டாம் அதிபதி மட்டும்தான். அப்ப மகர லக்னம் தனுசு ராசின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப மகர லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி யாரு? சூரியன். இந்த சூரியன் கூட தனுசு ராசி ஓனரான குரு சேர்ந்திருக்கணும்.